இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை நமது சிறப்பு நிருபர் மீரா பேட்டி காண்கிறார்.
முதல்ல டிவி ஆஃப் பண்ணி.
என்னன்னா அது லெக்கு தாதா பேசுறாரு, பார்க்க வேண்டாமா?
லெகு தாதா மனுஷனா அவன் தரித்திரம் பிடிச்ச வண்டி. அவனால் தாண்டி நம்ம கடையை மூடணும்.
அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குண்ணா.
சக்தி இல்ல, அது தரித்திரம்.
இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டே. பேசாம டிவிய பாருங்க.
இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் லெக் தாதா.
வணக்கம். சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை.
உங்க பேட்டிய எங்க மூன் டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன்.
ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம்.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்.
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க.